அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஃபாத்திமத்து மின்னி வ அன மின்ஹா அவ கமா கல அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, சமுதாய தாய்மார்களே, சமுதாய சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டு ரமலான் மாதத்துடைய சிறப்புகளிலே ரமலான் பிறை மூன்று அன்று இந்த உலகை விட்டும் மறைந்த சுவன தலைவி தலைவி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றிய ஒரு சில தகவல்களை தங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். தாய்மார்களுக்கெல்லாம் முன்னோடியாக வாழ்ந்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு பெண் இந்த உலகத்திலே எப்படி அவதாரம் செய்ய வேண்டும் என்பதை உலகுக்கு எடுத்து காட்டியவர்கள். எப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகராக இந்த உலகத்திலே யாரும் வாழ்ந்து காட்டவில்லையோ, அதே போல பெண்களிலே அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களைப் போல இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டியவர்கள் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு பேணுதலாக, அதே போல எல்லா வகையிலும் முன்மாதிரியாக வாழ்ந்து காண்பித்தவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பெரிய கவலையிலே இருந்தார்கள். அவர்களுக்கு வாரிசு இல்லை என்று எதிரிகள் பிரச்சாரம் செய்து அவர்களை மனவேதனைப்படுத்திய போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நற்செய்தியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவலையை போக்கும் விதமாக இறைவனால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டவர்கள்தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். ஆகையினால்தான் நான் ஓதி காட்டிய திருமறை வசனத்திலே முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் செல்லும் பொழுது, இன்னா அஅதைனாக்கல் கௌசர், நபியே ஏன் நீங்கள் கவலைப்பட வேண்டும், உங்களுக்கு கௌசரை தந்துள்ளோம் என்பதாக சொல்லியுள்ளான். இந்த கௌசர் என்ற வார்த்தைக்கு பல விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே ஒன்று, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வருகையை பற்றிய முன் அறிவிப்பு என்று முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாமா? அவர்கள் பிறப்பதற்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம். ஹஜரத் முகம்மது ரூஹானி ரஹிமஹுல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு சம்பவம், அவர் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கின்ற சம்பவம். ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுத்தஹ் என்ற இடம், அதாவது மக்காவிற்கும் மினாவிற்கும் மத்தியிலே இருக்கின்ற ஒரு ஓடை, அந்த ஓடை பகுதியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோற்றம் செய்கின்றார்கள். தோற்றமளித்தவர்கள் இறைவனுடைய சலாத்தை தெரிவித்துவிட்டு, நாயகமே, அல்லாஹ் தாலா உங்களிடத்திலே ஒரு செய்தி வர சொல்லி வர சொன்னான். இந்த இடத்திலே நீங்கள் நாற்பது நாட்கள் பகலிலே நோன்பு நோற்று இரவிலே இறைவணக்கம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகுதான் நீங்கள் உங்கள் இல்லத்திற்கு செல்ல வேண்டும். அது வரைக்கும் இந்த இடத்திலே இருக்குமாறு இறைவன் பணிக்கின்றான் நாயகமே என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, அந்த அபுத்தஹ என்ற இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது நாட்கள் நோன்பு பிடித்து அதே போல இரவெல்லாம் இறைவனை வணங்கி அங்கேயே தங்கி விடுகின்றார்கள். நாற்பது நாள் என்பது ஒரு காலங்களிலே உள்ள ஒரு வரைமுறைப்படுத்தப்பட்ட நாட்கள். அந்த நாட்கள் நிறைவான போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து, நான் இன்றைக்கு எனது இல்லத்திற்கு வரப்போகின்றேன், ஆகவே எனது இல்லத்தரசி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களை நீங்கள் சந்தித்து நான் வரப்போகின்ற செய்தியை சொல்லி இத்தனை நாட்கள் வராமல் இருப்பதற்குரிய காரணத்தையும் சொல்லிவிட்டு வாருங்கள். ஏனென்று சொன்னால், அன்னை ஹதீஜா நாயகர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்னை தவறாக நினைத்திருக்கக்கூடும், நாற்பது நாட்கள் அவர்களை சந்திக்கவில்லை என்ற கவலை அவரிடத்தில் இருக்கும். அவர்களுடைய சிறப்புகளை பற்றி அல்லாஹு தாலா மலக்குகளிடத்திலே பேசி பாராட்டுகின்ற அளவிற்கு அவருடைய சிறப்புகளை எடுத்து சொல்லி, நான் இன்றைக்கு அவர்களை சந்திக்க வரப்போகின்றேன் என்ற செய்தியை சொல்லிவிட்டு வாருங்கள் என்று அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே செய்தியை கேட்டுக்கொண்ட அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மன திருப்தி அடைகின்றார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஒரு நாள் கூட அவர்களை பிரிந்திராமல் வாழ்ந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட இருவருக்கு மத்தியிலே நாற்பது நாட்கள் என்பது மிகப்பெரிய இடைப்பாலமாக அமைந்துவிட்டது. இருந்தாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைக்கு வரப்போகின்றார்கள் என்ற நற்செய்தியை கேட்ட அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களை தயார்படுத்தி கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரவை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கின்றார்கள்.
இதற்கிடையிலே ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாற்பதாம் நாள் வந்து சந்தித்து, நாயகமே, அல்லாஹ் தாலாவுடைய திருக்கட்டளைக்கு ஏற்ப தாங்கள் இந்த இடத்திலே நாற்பது நாட்கள் தங்கிவிட்டீர்கள், அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது உங்களிடத்திலே இறைவனிடத்திலிருந்து காணிக்கை வரப்போகின்றது. அந்த காணிக்கையை எதிர்கொள்வதற்கு நீங்கள் தயாராகுங்கள் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கும் போது, இறைவனிடத்திலிருந்து எனக்கு காணிக்கை வருகின்றதா, இறைவனுடைய காணிக்கை என்னவாக இருக்கும், அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடத்தில் கேட்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், அதை பற்றி எனக்கு தெரியாது, இருந்தாலும் செய்தி சொல்வதற்காக வேண்டித்தான் வந்தேன் என்பதாக சொல்லி முடிக்கும் போது மீ மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே ஆஜராகி விடுகின்றார்கள். அவர்கள் ஒரு தட்டிலே ஏதோ ஒன்றை வைத்து மூடி அங்கே கொண்டு வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடத்திலே ஒப்படைத்து, யா ரசூலுல்லாஹ், இது உங்களுக்கு மாத்திரம் உரியது, வேறு யாருக்கும் இது ஹலால் இல்லை, ஆகவே நீங்கள் மாத்திரம் இதை புசிக்க வேண்டும், இறை கட்டளை என்பதாக சொன்னார்கள். ஒவ்வொரு நாளும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளமை எப்படிப்பட்டது என்று சொன்னால், நோன்பு வைத்தார்கள் என்று சொன்னால் நோன்பு திறக்கும் நேரத்திலே வருகின்ற சஹாபாக்களுக்கெல்லாம் இஃப்தாருக்கு செய்து இஃப்தார் செய்து அவர்களும் இஃப்தார் செய்வது பழக்கம். அந்த அடிப்படையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃப்தார் செய்ய போகின்றார்கள் என்று சஹாபாக்களும் அவர்களோடு இஃப்தார் செய்வதற்கு விரைந்து வருவார்கள். ஆகையினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழைக்கின்றார்கள், அலி அவர்களே, வழமை போல சஹாபாக்கள் என்னிடத்திலே இன்றைக்கு வர வந்து அவர்கள் இஃப்தார் செய்வதற்கு வர இருக்கலாம், ஆகவே நீங்கள் மற்றவிடத்திலே சொல்லிவிடுங்கள், இன்றைக்கு இறைவனிடத்திலிருந்து இஃப்தார் உணவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்திருக்கின்றது, அது அவர்களுக்கு மாத்திரம் வழங்கப்பட்ட இஃப்தார் உணவு என்பதை அவரிடத்திலே மனம் நோகாமல் சொல்லிவிடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு, அவர்கள் இறைவன் கொடுத்துவிட்ட அந்த பழங்களை வைத்து இஃப்தார் செய்வதற்காக வேண்டி அதை திறந்து பார்க்கின்றார்கள். அங்கே ஈரப்பசையோடு காய்ந்து விடாத திராட்சை பழங்கள் இருக்கின்றது. அவைகளை சாப்பிட்டு முடித்து கை கழுவ எத்தனிக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீரை ஊற்ற மீகாள் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்கைகளை பிடித்து கழுவி விடுகின்றார்கள். இதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமை போல அவர்கள் தொழுவதற்கு ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், இன்றைக்கு நீங்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும், தொழ வேண்டாம் என்பதாக சொல்லிவிட்டார்கள். இஃப்தார் செய்ததற்கு பிறகு அவர்கள் அந்த நஃபிலான வணக்கங்களை நிறைவேற்றாமல் தங்களுடைய இல்லத்திற்கு சென்று கதவை தட்டும் பொழுது எதிர்பார்த்து கொண்டிருந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை தெரிந்து கொண்டு ஆர்வமாக கதவை திறந்தார்கள். கதவை திறந்து அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமை போல இன்றைக்கு தொழப்போகின்றார்கள் என்று தொழுகைக்கு ஏற்பாடு செய்யும் பொழுது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், நான் உங்களை சந்திப்பதற்காக வேண்டி நாற்பது நாட்கள் கழித்து வந்திருக்கின்றேனே என்று சொல்லும் பொழுது அதை புரிந்து கொண்ட அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களை ஆசுவாசப்படுத்தி அவர்களுக்கு உரிய கடமைகளை நிறைவேற்றி வைக்கின்றார்கள். ஒரு கணவன் மனைவி பிரிந்து சேர்கின்ற நேரம், அந்த நேரத்திற்கு பிறகு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அந்த நேரத்திலே நானும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைந்து அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது என்னை விட்டு பிரிந்து சென்றார்கள் என்று சொன்னால், நான் எனது வயிற்றிலே ஏதோ ஒன்றை உணர்கின்றேன், எனது கர்ப்பறையிலே ஒரு கணத்தை உணர்கின்றேன், அந்த கணத்தின் மூலமாக இந்த உலகத்திற்கு அவதாரம் செய்தவர்கள்தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். எப்படி ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாற்பது நாட்கள் நோன்பு இருந்து தௌராத் வேதத்தை வழங்கப்பட்டார்களோ, அதே போல நாற்பது நாட்கள் நோன்பு இருந்து தவமாக பிறந்தவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அந்த பிறப்பை பற்றி இவ்வாறு முகமது ரூஹானி அவர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்கின்றார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.